ஐஸ்வர்யம் அப்படின்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஐஸ்வர்யம் என்னன்னைக்கு என்கிட்டயே நிலைச்சிருக்கணும், நானும் என்னோட தலைமுறையும் செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எக்கச்சக்க பேர். ஸோ அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெட்டிக்குள்ள அதுக்கான பொருட்கள் இருக்கு. அது என்னென்ன பொருள், அது எப்படி பூஜை பண்ணணும், எளிமையான பூஜை முறை தான். ஸோ வச்சாலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய பெட்டி. இந்த பெட்டியில என்ன இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்மளது ஷாப் இல்லைங்க, நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அநேக பொருட்களை வந்து நம்ம இங்கே வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. உங்க பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு இந்த சிருஷ்டி ஒளியில கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டப்படாத மனுஷனையே பார்க்க முடியாது. அவரவரோட தகுதிக்கேற்ப ஒரு கஷ்டம்ன்றது இருக்கு, ஒரு சின்ன வேதனைன்றது இருக்கு. ஆனா முழுமையான சந்தோஷத்தோட முழுமையான திருப்தியோட யாரும் வாழ்றது இல்லை. ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில எல்லா பொருளுமே முறையா பூஜித்து அதுக்கான கிளென்சிங் பண்ணி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து உருவேத்தி தான் கொடுக்குறோம். ஸோ இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது ஐஸ்வர்ய பெட்டி. ஐஸ்வர்ய பெட்டி எதுல பண்ணியிருக்கோம்னா டீ குட், டீ குட்ல பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை மரம் அப்படி பண்ணியிருக்காங்க. நாலு கார்னர்ல இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அழகாக பண்ணியிருக்காங்க. திறந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பாருங்க, உள்ள வெல்வெட்டு. ஸோ வெல்வெட் இதில் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பொருட்கள் இருக்கு. அந்த நாலு பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்படிகத்தில் பண்ணது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஸ்படிகம் அப்படின்றது பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸ்படிகத்தோட தன்மை என்னன்னா, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அந்த மந்திர உச்சாடங்களோ நீங்க பண்ற பூஜை புனஸ்காரங்களோ ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சக்தி உண்டு, திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ தண்ணி பனிக்கட்டி பனிப்பறியாகி இறுகி ஸ்டோனாதான் வந்து ஸ்படிகம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்படிகத்தில் பண்ண சிவபெருமான். இந்த சிவலிங்க வழிபாடு அப்படின்றது ரொம்ப அற்புதமான வழிபாடுங்க. ஸோ கோடிலிங்கம் ஒரு ஸ்படிகலிங்கத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோடி லிங்கத்தை நீங்க பூஜை பண்ண ஒரு பலனை ஒரே ஒரு ஸ்படிகலிங்கத்துல பெற முடியும். அதுக்கு அடுத்தது இடர்களை களையக்கூடிய இடம்புரி சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்படிகத்திலே பாருங்க, ஹாலோகிராம் இதுலேயே இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது. ஸோ இந்த நம்ம வாழ்க்கையில இடர்கள் வருது இல்லையா, நம்மளோட ஐஸ்வர்யத்துக்கு இடர்கள், நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ செய்த தவறுகள்னாலேயோ இல்லை நம்ம பண்ணக்கூடிய சிறு சிறு இதனாலேயோ வார்த்தைகளை சொல்லக்கூடிய பிரயோகத்தினாலேயோ அந்த இது வந்து தடைபடுது. அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு சங்கு சங்கு இருக்கிற இடத்துல முப்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துர்சக்தியும் இருக்காது. சங்கு வழிபாடுன்றது அபிஷேகத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஸ்படிகத்திலேயே அந்த சங்கு அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க, இடர்களை கிடைக்கக்கூடிய இடமுறை சங்கு. அடுத்தடுத்தது கண்ணுக்கு தெரிந்த இறைவன், நமக்கு பவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லு எல்லாமே கொடுக்கக்கூடிய சூரியனார். சூரியனார் வந்து பார்த்தீங்கன்னா முகம் வடிவத்தில் வச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக ஒரிஜினல் வந்து ஸ்படிகத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிந்த இறைவன். சூரியனை வழிபாடு பண்ணாலே பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் வந்து கர்ணன் வந்து சூரிய புத்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகள்ல சூரிய பகவானை முறையா பூஜித்து இருப்பாரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட புகழ் உலகளாவ த இருந்துச்சு. அதே இதுல தான் தர்மன் இருந்தார். ஆனா தர்மனோட புகழ் வரல, கர்ணனோட புகழ் மட்டும்தான் மகாபாரதத்துல ஓங்கி திகழ்ந்தது. அதுக்கு காரணம் இந்த சூரிய பகவான். சூரிய பகவானோட சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்கு தெரிந்த இறைவன் சூரியனை தான் எல்லா கிரகங்களும் சுத்தும். சூரியன் யாரையும் சுத்த மாட்டார். அவர் அவரை சுத்தி பாரதை தவிர்த்து மற்றவங்க யாரும் சுத்த மாட்டார். சூரிய நிறத்துல நெருங்குற எல்லா ஒரு விஷயமும் பஸ்மம் ஆயிடுற மாதிரி இந்த சூரிய வழிபாடின் மூலியமா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அந்த கஷ்டங்கள் வந்து தவிடுபடி ஆயிடும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பொருள் வந்து கமலத்துல இருக்கக்கூடிய குரு பாதம். குருவடி சரணம், திருவடி சரணம் சொல்லுவாங்க. குருவோட பாதத்தை இறுகப்பட்டின யாருமே தோத்து போனதா சரித்திரம் கிடையாது. அதனால தான் நம்ம இடத்துல காளியோட பாதம் ரொம்ப விசேஷமா எல்லாரோட இடத்துலையுமே மாட்டி வச்சிருக்காங்க. அதே போல இந்த குரு பாதுகையை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்படிகத்துல இந்த கமலத்துல வந்து பண்ணியிருக்கிறோம். கமலம் அப்படின்றது தாமரை, தாமரையில அந்த குரு பாதுகை வச்சிருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த குரு பாதுகையை நீங்க லக்ஷ்மி பாதுகையாகவும் பெருமாள் பாதுகையாகவும் குரு பாதுகையாகவும் நீங்க எப்படி வேணாலும் பூஜை பண்ணலாம். ஸோ எல்லா தன்மையும் இதுல உண்டு. நீங்க பண்ணக்கூடிய பூஜையில இது இதுவாகும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாலு பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த நாலு பொருள்ல இது வந்து பாத்தீங்கன்னா பிரியாணியில எல்லாம் போடுவாங்க, அந்த ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அன்னாச்சி பூ அப்படின்னு இதுக்கு பேர் உண்டு. ஸோ இந்த பூவை வந்து நீங்கள் வந்து இதில் போடணும் வா மா வா மாதம் மாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதி பத்திரியும் இதில் நீங்கள் வார வாரம் வந்து இதில் போடணும். இப்படி நீங்கள் போடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழசை என்ன பண்ணணும்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அந்த தண்ணீரை நம்ம இருக்கக்கூடிய கடைகள்லையோ இல்லை நம்ம இருக்கக்கூடிய வீடுகள்லையோ தெளிச்சிட்டு வரணும் வெளியிலேருந்து உள்ள. இப்படி பண்ணும்பொழுது ஐஸ்வர்யம். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட பீரோலையோ இல்லைன்னா நீங்கள் பணம் புழங்குற இடத்துலையோ அல்லது நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த கல்லாப்பட்டிலையோ வச்சாலே போதுமானது. நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமையில பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். அந்த புதன்கிழமையில இந்த ஃப்ளாரையும் இந்த ஜாதி பத்திரியும் ஒரு ஒரு பீஸ் வந்து உள்ளே போட்டால் போதுமானது. நீங்கள் அது பண்ணும் பொழுது இதில் இதோட தன்மை அளப்பரிய தன்மையை கொடுக்கும். ஸ்படிகம் இருந்தாலே நான் முதலே சொன்னேன், நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை உங்களுக்கு இது பண்ணி தரும். இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை பெருக்கி தரும். ஸ்படிகம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி கையில் எந்த நேரமும் சுழலக்கூடிய ஒரு தன்மை. சரஸ்வதி இருந்தால் கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவ. அதே போல் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முறையாக பூஜை பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் நான் சொன்ன இந்த ரெண்டே பொருள், ரெண்டே ஸ்பைசஸ், ஒன்று வந்து ஜாதி பத்திரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க, அந்த சமைக்கும் பொழுது யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். இந்த ரெண்டு பொருளையுமே இதில் வார வாரம் நீங்கள் மாற்ற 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 உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி பூஜை பண்ணியிருக்கோம்னா இந்த ஸ்டோரேஜ் வந்து இந்த ஸ்படிகத்தில் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணால் போதும், நல்ல மாற்றம் இருக்கும். ஸோ ஜஸ்ட் உங்களோட கல்லாப்பட்டிலையோ இல்லை உங்களோட பீரோலையோ இல்லை நீங்கள் பணம் புழங்குற இடத்துலையோ ஜஸ்ட் வச்சா போதும். ஸோ வழிபாடு பண்ணுற அந்த டைம் மட்டும் தான் திறக்க போகிறோம், மற்ற நேரம் மூடி தான் வைக்க போகிறோம். இது வந்து ஐஸ்வர்ய பெட்டின்னு பேர்.
ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையில இதை பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு போகும். அந்த அதிர்ஷ்டத்தை உங்க வீட்டுக்கு கொண்டு வரணும்னா இந்த பெட்டியை நீங்க வச்சாலே போதும், நல்ல அதிர்ஷ்டத்தை உங்க கண் கூட பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த அதிர்ஷ்ட பெட்டி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடனே வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தின் மூலியமா வாழ்க்கையில மென்மேலும் வளருங்க. நன்றி, வணக்கம்.